இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த மினி இட்லி பாட்டு இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்துரும். இது சாண்ட்விச் பாட்டம்ல வரனால நல்லா ஹெவியாவே இருக்கும். இதை நீங்க வந்து மல்டி பர்பஸா யூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாக்கபிள் டைப்ல வந்துரும். இது வந்து மல்டி பர்பஸ், ரொம்பவே அக்சசபிளா இருக்கக்கூடிய இந்த மல்டி பர்பஸ் மினி இட்லி பாட்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிளாஸ் டிரான்ஸ்பரண்ட் லிட் நம்ம கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 20 இட்லிஸ் நம்மளால அவிச்சுக்க முடியும். 4 தட்டு வந்து இதுல வரும். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டா டிசைன் பண்ணி நம்ம பித்தளையில பியூர் பித்தளை ஷீட்ல நம்ம வந்து ஒரு இட்லி பாட் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஃபேமிலி கொஞ்சம் பெருசுப்பா, நான் ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கேன், எனக்கு ஒரே டயத்துல ஒரு 24 இட்லி மொத்தமா நான் அவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் கேக்குறீங்க. அவங்களுக்கு இப்ப நம்ம ஜம்போ மாடல் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். இது பாருங்க, ஒரு பித்தளை இட்லி சட்டி. இது கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங். ஏன்னா நம்ம ஊத்துனோம்னா மேல இருக்கக்கூடிய இட்லி சப்பலிஞ்சு போயிடும். ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் மாவு ஊத்துற மாதிரி இருக்கும். ஆனா இந்த தட்டுகள்ல அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு குவாலிட்டியான ஈயம் வந்து நம்ம பூசிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய own make, own design. So இந்த டிசைன் எங்கேயுமே கிடைக்காது. Rosh Cookwaresக்கு அப்புறம் வேணா வேற எங்கனாலும் வரலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டோர் Rosh Cookwaresல இருந்து நம்ம வந்து இட்லி பாட்டோடைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட காட்ட போறேன். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா huge varieties of idli pots இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா காட்டுறேன் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு காட்ட போறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த மினி இட்லி பாட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்துரும். இது வந்து சாண்ட்விச் பாட்டமோ ட்ரை பிளேஸோ கிடையாது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இதுல வந்து லிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி ஆராம்சே ஓபன் பண்ணிடலாம். உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 3 தட்டு இருக்கும். ஸோ ஒரு ஒரு தட்டுலயுமே வந்து நம்ம 5 இட்லி வந்து அவிச்சுக்க முடியும், மினி இட்லிஸ். ஸோ நம்மளுக்கு 3 தட்டு இருக்கனால நம்மளால வந்து 15 இட்லி ஒரு டயத்துல நம்மளால பண்ணிக்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனி தட்டா தான் வரும். ஸோ உள்ளுக்குள்ளயுமே நமக்கு தண்ணிலாம் ஊத்தி நம்ம அவிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ இந்த இட்லி பாட்ஸ்க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட 20 இட்லி வந்து ஸ்டார்ட் ஆகுது. நான் ஒன் ஷாட்டா வந்து மொத்தமா அவிச்சு வச்சிடணும், எனக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் அதிகம் அப்படின்னா நீங்க வந்து இந்த 20 இட்லி அவிக்கக்கூடிய இந்த மினி இட்லி பாட் வந்து நீங்க எடுத்துக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா சேம் தான், நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்துடும். சைட்ல வந்து உங்களுக்கு ஹேண்டில்ஸ் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 20 இட்லிஸ் நம்மளால அவிச்சுக்க முடியும். 4 தட்டு வந்து இதுல வரும். ஸோ இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எவ்ரிடே யூஸ் பண்ணக்கூடிய இந்த இட்லி பாட்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தட்டுல 4 இட்லிஸ் நம்மளால பண்ண முடியும். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாக்கபிள் டைப்ல வந்துரும். இந்த மாதிரி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். 4 இட்லி ஒரு தட்டுல அவிக்க முடியும். மொத்தம் 4 தட்டு வரும். ஸோ மொத்தமா 16 இட்லிஸ் நம்மளால ஒரு டைம்ல பண்ணிக்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாட் வந்து சாண்ட்விச் பாட்டம்ல வந்துரும். இந்த சாண்ட்விச் பாட்டம் என்ன அப்படின்னா, இந்த உங்களுக்கு பேஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த பேஸ் வந்து உங்களுக்கு 3 லேயர்ஸ் வரும். ஸோ வெளியில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், உள்ள அலுமினியம், திரும்ப உள்ளுக்குள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்துடும். அதை தான் நம்ம சாண்ட்விச் பாட்டம் சொல்றோம். ஸோ இது சாண்ட்விச் பாட்டம்ல வரனால நல்லா ஹெவியாவே இருக்கும். இதை நீங்க வந்து மல்டி பர்பஸா யூஸ் பண்ணலாம். குழம்பு வைக்கிறதுக்கு, இல்லை நீங்க சாதம் கலர்றதுக்கு, அந்த மாதிரி மல்டி பர்பஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடி பிடிக்கவே பிடிக்காது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிளாஸ் டிரான்ஸ்பரண்ட் லிட் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த டிரான்ஸ்பரண்ட் லிட் இருக்கனால உங்களுக்கு இட்லி வெந்துருச்சா இல்லையான்றதையும் நம்மளால செக் பண்ணி பார்த்துக்க முடியும். ஹீட் ரெசிஸ்டன்ட் ஹேண்டில்ஸுமே நம்மளுக்கு இதுல வந்துருது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாட்டா இருக்கு இல்லைங்களா, ஸோ ஸ்ட்ரைட் பேட்டர்ன் வரும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பிள் ஷேப்டு பேட்டர்ன் வந்து வந்துரும். இதுவும் சேம் தான், ஜஸ்ட் ஷேப் மட்டும்தான் ஆப்பிள் பேட்டர்ன், ஆப்பிள் ஷேப்டு. கீழே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட்விச் பாட்டம், மேல வந்து அதே மாதிரி கண்ணாடி லிட்டு வித் நாப். ஓபன் பண்ணீங்க அப்படின்னா அதே மாதிரி ஸ்டாக்கபிள்ல உங்களுக்கு 4 தட்டு, மொத்தம் 16 இட்லி ஒரே டயத்துல நம்மளால அவிச்சுக்க முடியும். ஸோ இதுவுமே நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடியது இந்த மல்டி பர்பஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இது சாண்ட்விச் பாட்டம் கிடையாது, இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும்தான். இது வந்து மல்டி பர்பஸ். நீங்க அது வந்து பாத்தீங்கன்னா 2 பேட்டர்னா வரும். இதை நீங்க ஸ்டீமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள வந்து நம்ம இட்லி தட்டும் வச்சுக்கலாம். மேல லிட்டை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதுல வந்து இந்த மாதிரி மினி இட்லி தட்டும் வந்துரும், நார்மல் இட்லி அவிக்கக்கூடிய நார்மல் இட்லி தட்டும் வந்துரும், பிளஸ் ஸ்டீமராகவும் வந்துரும். மல்டி பர்பஸ் இது. மினி இட்லி, ஸ்டீமிங், அப்புறம் நார்மல் இட்லி எல்லாமே நீங்க நம்ம வந்து இதுல அவிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம கீழே இருக்க பாத்திரத்துல ஏதாவது கிரேவிஸ் நீங்க சர்வ் பண்ணா கூட இந்த பாத்திரத்துல நம்ம கிரேவிஸுமே சர்வ் பண்ணிக்க முடியும். ரொம்பவே அக்சசபிளா இருக்கக்கூடிய இந்த மல்டி பர்பஸ் மினி இட்லி பாட்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என் ஃபேமிலி கொஞ்சம் பெருசுப்பா, நான் ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கேன், எனக்கு ஒரே டயத்துல ஒரு 24 இட்லி மொத்தமா நான் அவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் கேக்குறீங்க. அவங்களுக்கு இப்ப நம்ம ஜம்போ மாடல் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜம்போ டைப். ஸோ நல்ல ஒரு லென்த்ல இருக்கும். ஸோ உங்களுக்கு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா மெயினா glass lid, straight pattern, sandwich bottom வந்துரும். ஸோ அடுத்து இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதே மாதிரி ஸ்டாக்கபிள் பேட்டர்ன்ல மொத்தம் 6 தட்டு வந்துரும். ஒரு தட்டுல நம்மளால 4 இட்லி வந்து நம்மளால அவிக்க முடியும். ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி பர்பஸா யூஸ் பண்ணலாம். மற்ற டைம்ல இல்ல குழம்பு இல்லை நீங்க சுடுதண்ணி வந்து போடுறதுக்கு இந்த மாதிரியும் நம்ம வந்து இந்த பாட்டையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது காமிச்சது வந்து இதுலயே நம்ம கிட்ட 2 பேட்டர்ன் இருக்கு. இந்த ஜம்போ பேட்டர்ன்ல 2 பேட்டர்ன் இருக்கு. இது வந்து ஸ்ட்ரைட் பேட்டர்ன், உள்ள தட்டெல்லாம் சேம் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஆப்பிள் ஷேப் பேட்டர்ன். ஸோ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஷேப்டா வந்திருக்கும். இது பாருங்க, ஒரு பித்தளை இட்லி சட்டி. இதுதான் நம்ம ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹெவியா இருக்கும். இது வந்து லிட்டு நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோம்னா மொத்தமா இந்த மாதிரி தட்டு நம்மளுக்கு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தட்டுல வந்து நம்மளால 5 இட்லி அவிச்சுக்க முடியும். உள்ள இருக்க தட்டுல வந்து 4 இட்லி அவிச்சுக்க முடியும். உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நல்லா டீப்பா இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து நல்ல குழம்பு வைக்கணும், பெரிய பெரிய ஃபேமிலிஸா இருந்தா நம்ம மொத்தமா நம்ம ஃபேமிலில ஒரு 10 பேர் சேர்றோம்னா குழம்பு வைக்கிறதுக்கு, சாப்பாடு கலர்றதுக்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது எவ்வளவுதான் அட்வான்டேஜா நல்லா ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்தாலுமே எங்க கிட்ட நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காம்பாக்டான இட்லி பாத்திரம் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ இந்த காம்பாக்டான இட்லி பாத்திரம் இருந்தா நம்மளுடைய அபார்ட்மெண்ட் சிஸ்டம்ஸ்ல இருக்கக்கூடிய ஹவுசஸ்லயும் எங்களால யூஸ் பண்ண முடியும், நியூக்ளியர் ஃபேமிலிஸ்லயும் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டனால இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டா டிசைன் பண்ணி நம்ம பித்தளையில பியூர் பித்தளை ஷீட்ல நம்ம வந்து ஒரு இட்லி பாட் வந்து லான்ச் பண்ணிருக்கோம். காட்டுறேன் வாங்க. ஸோ அடுத்து உங்களுக்கு நான் காட்ட போறது வந்து நம்மளுடைய பித்தளையில செஞ்ச Rosh Cookwares உடைய இட்லி பாட். இது கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் மேனுஃபேக்சரிங். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா full and full designed by நம்மளால டிசைன் பண்ணப்பட்டது. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா லிட்டு ரொம்ப ஈஸியா மூட முடியும், ஓப்பன் பண்ண முடியும். லிட்ல ஈயம் பூசிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுட்ல வந்து ரொம்பவே சேஃபா இருக்கும். அடுத்து இதையுமே ஸ்டாக்கபிள் பேட்டர்ன்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது பாருங்க, மொத்தம் 3 தட்டு. ஸோ மொத்தமா 12 இட்லி நம்மளால இதுல வந்து செய்ய முடியும். ஒரு ஒரு தட்டுலையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம வந்து ஈயம் பூசிருக்கோம். ஸோ உங்களுக்கு தண்ணி வேர்த்தாலோ அதை திரும்ப இட்லியில பட்டாலோ எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதோடைய பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இதோடைய ஹைட். ஒரு ஒரு ஹைட்டையும் தட்டுல இருக்கக்கூடிய கேப்புடைய ஹைட்டையும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம். ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டாக்கபிள் பேட்டர்ன்லேயே ஒரு பிரச்சனை என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா நம்மளால முழு கரண்டி மாவை ஊற்ற முடியாது. ஏன்னா நம்ம ஊத்துனோம்னா மேல இருக்கக்கூடிய இட்லி சப்பலிஞ்சு போயிடும். ஸோ அதனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் மாவு ஊத்துற மாதிரி இருக்கும். ஆனா இந்த தட்டுகள்ல அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. மொதல் தட்டுல எவ்வளவு மாவு ஊத்துறீங்களோ அதே அளவு மாவு நீங்க வந்து ஃபுல் தட்டுலயுமே ஊத்த முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து இந்த பாட்லயுமே ஃபுல்லா ஈயம் பூசிருக்கோம். ஸோ நம்மளுடைய பிராஸோடைய குவாலிட்டி பத்தி சொல்லணுன்றதே கிடையவே கிடையாது. ப்ராடக்ட் எப்பவுமே அதுவே அதோடைய தரம் பத்தி பேசும் நான் சொல்லுவேன். இதோட ஈயத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி மின்னுது பாருங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு குவாலிட்டியான ஈயம் வந்து நம்ம பூசிருக்கோம். ஸோ இதுல ஈயம் பூசிருக்கனால நீங்க இட்லி செய்யாத நேரத்துல தட்டை மட்டும் எடுத்துட்டு இதை நீங்க ஒரு குழம்பு வைக்கணுமா வச்சுக்கலாம். நீங்க இதுல வந்து கொஞ்சமா கலந்த சாதம் செய்யணுமா செஞ்சுக்கலாம். மூடி வச்சு சர்வும் பண்ணிக்கலாம். இந்த மூடியோட ஹைலைட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க எனக்குள்ள பாருங்க, ஃபுல்லாவே வந்து ஒரு 3 ஹோல் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டீம் வெளில போறதுக்கும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். நம்ம வந்து காஸ்டட் brass ல ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்கோம். ஹேண்டிலோட லென்த் பாருங்க, இப்ப நீங்க பிடிச்சி தூக்குறீங்கன்னா உங்களுடைய விரல்கள் இந்த இடத்த படாது, நல்ல கேப் இருக்கும். ஸோ உங்களுக்கு தூக்குறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப லிஃப்ட் பண்றதுக்கெல்லாம் ஈஸியா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய own make own design. So இந்த டிசைன் எங்கேயுமே கிடைக்காது. Rosh Cookwaresக்கு அப்புறம் வேணா வேற எங்கனாலும் வரலாம். இந்த மாதிரியான இட்லி பாட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னா நீங்க நம்மளுடைய Website நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க டைரக்டா அங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம்.
அதுக்கு இல்லாம ஸ்கிரீன்ல உங்களுக்கு கீழே சின்னதா ஒரு பேக் மாதிரி ஒரு சின்ன ஐகான் தெரியும். அதை கிளிக் பண்ணீங்கனாலும் இப்ப நான் காமிச்சிருக்க எல்லா பேட்டர்னும் உங்களுக்கு அங்க லிஸ்ட் ஆயிடும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம Website க்கு அதை டேரக்டா எடுத்துட்டு போயிடும். நீங்க அது மூலியமாவும் வந்து பை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்டோரை நீங்க விசிட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஸ்டோர் Rosh Cookwares Chennai OMR Perungudi யில இருக்கு. நீங்க டேரக்டா விசிட் பண்ணியும் வந்து வாங்கிக்கலாம். இன்டர்நேஷனல் கஸ்டமரா இருக்கீங்க, இல்ல எனக்கு வாட்ஸ்அப்ல தான் ஆர்டர் போடணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நான் வந்து வீடியோலையும் கொடுத்துருக்கேன். நீங்க வாட்ஸ்அப் மூலியமாவும் வந்து பை பண்ணிக்கலாம். No calls, only WhatsApp. So இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் காமிச்ச பேட்டர்ன்ல எந்த பேட்டர்ன் நீங்க பை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்றதை எனக்கு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் உங்க அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். வரைக்கும் பை பை.